மனிதன் உனக்காக வாயில்கள் மூடியிருக்கலாம். நீ நாடியவனும் உனக்கு உதவாமலிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், நான் ஒரு வழியைத் திறக்கிறேன். மனிதன் மூடியதையும் மீறி திறக்கும் வழி. நீ வேலையைத் தேடி அலைந்தாய். நீ தொழிலில் இழந்தாய். நீ கடனில் மூழ்கினாய். நீ மனதளவில் சோர்ந்தாய். இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ மீண்டும் எழுந்து வரப்போகிறாய். பணத்தைப் பற்றிய பயம் இனி உன் வீட்டில் இருக்காது. நான் உன் வீட்டின் தேவைகளை நிரப்புகிறேன். நான் உனக்காக அனுப்புகிற வசதிகள் உன் குடும்பத்தையே வியக்க வைக்கும். நீ என் பிள்ளை. நீ தாழ்ந்தவன் அல்ல, தலைவனாய் இருப்பவன். நீ எதிர்பாராத போதிலும் நான் உனக்காக ஏற்பாடு செய்திருக்கிறேன். நீ எதிர்பாராமல் சந்திக்கப் போகும் அருளும், நீ கேட்டதையும் தாண்டி தரப்போகும் ஆசீர்வாதமும் இன்று முதல் வெளிப்பட ஆரம்பிக்கிறது. நீ என் கிருபையை அனுபவித்த பிள்ளை. நீ என் கரங்களில் அழைக்கப்பட்டவன். நீ தரிசிக்கக்கூடிய பரிசுகள் மட்டும் அல்ல, நீ தாங்க முடியாத ஆசீர்வாதங்களும் உன்னைச் சுற்றும். உன் பண பிரச்சனைக்கு முடிவும் வந்துவிட்டது. நீ வசதியாய் வாழப்போகிறாய். நீ கர்த்தருக்காக வாழ்ந்து காட்டப் போகிறாய். நீ பின்புறமாக வாழ்ந்தவன் அல்ல, முன்னே செல்பவன். நீ இதுவரை சந்தித்த மிகக் கடினமான பிரச்சனைகள் மனதை அழுத்தும், உயிரை சோர்வடையச் செய்யும். பண பற்றாக்குறை. நீ உழைக்கிறாய், நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய், நீ சிந்திக்கிறாய். ஆனால் முடிவில் உன் கைகளில் எதுவும் இல்லை என்று உணர்கிறாய். இது நீ செய்த பாவமா? இல்லை. இது நீ சந்திக்க வேண்டிய பரிசோதனை. மகனே, நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன். உன் பண பிரச்சனைக்கு முடிவாகும் நாளை நான் ஏற்படுத்துகிறேன். பாருங்கள், நீ உண்மையாக நடந்திருக்கிறாய். நீ என்னையே நோக்கி நடந்திருக்கிறாய். நீ அயராமல் ஜெபித்திருக்கிறாய். உன் இரவில் விழும் கண்ணீர் என் கரங்களில் சேமிக்கப்படுகிறது. நீ பார்த்த பின் நான் பார்த்த பாதைகள் மிகப் பெரியவை. உன் பிழைகள் கூட என் கிருபையில் மூடப்படுகின்றன. நீ தவறுகளைச் செய்தாயா? நீ பலமுறை சோம்பல் பட்டாயா? அது உன் முடிவாக இருக்க முடியாது. ஏனெனில் நான் உன்னிடம் இன்னும் முடிவு சொல்லவில்லை. நீண்ட நாட்களாக நீ எதிர்நோக்கிய ஒரு பிரச்சனை, பண பிரச்சனை. உன் வாழ்க்கையின் பல நிலைகளிலும் இந்த சுமை சின்னதாக இருந்ததில்லை. நீ கடனில் சிக்கிக் கொண்டாய். நீ வாழ்வதற்கே போராடினாய். ஒரு குடும்பத் தலைவனாக, குடும்பத் தலைவியாக நீ மக்களின் முன் நீ சொல்வதற்கே தயங்கினாய். ஆனால் இன்றைக்கு நான் உன்னிடம் ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்கிறேன். உன் பண பிரச்சனைக்கு முடிவு வருகிறது. நீ சிந்திக்கிறாய், எப்படி முடியும்? நான் முயற்சி செய்தேன், ஆனாலும் வழி இல்லை. ஆனால் மகனே, மகளே, நீ செய்ய முடியாததைச் செய்யும் தேவன் நானே. நீயெல்லாம் முயற்சி செய்து பார்த்தாயே, இப்போது என் கையிலே ஒப்படை. நீ பார்த்தாயா? நான் வானத்தை திறக்க முடியும். நான் வெறுமனே ஆசீர்வதிக்க மாட்டேன், பொழியும் அளவுக்கு ஆசீர்வதிப்பேன். உன் வேலை நின்றுவிட்டதா? உன் வருமானம் குறைந்துவிட்டதா? நீயே உனது குடும்பச் செலவுக்கு போதவில்லையா? நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் உன் வலியை உள்ளத்தில் கொண்டே இரவுகளில் அழுதாயா? நான் அந்த அழுகையைக் கேட்டேன். அந்த இரவுகளுக்கு முடிவு வரப்போகிறது. இப்போது நான் உன் நிலையை மாற்றப் போகிறேன். நீயே நினைத்துப் பாரு. நான் மண்ணிலிருந்தே மனுஷனை உருவாக்கிய தேவன். நீ வாழ உனக்கு என்ன தேவை என்பதை விட என்னால் என்ன தர முடியும் என்பதே பெரியது. நீ கேட்டது தேவையா? நான் தரப்போகிறதோ அதிர்ச்சியூட்டும் ஆசியா? நீ பழைய காலங்களில் காணாத உனது வருங்காலத்தில் ஏற்படவிருக்கும் பண வாயில்கள் திறக்கப்படுகின்றன. நீ பார்த்த மட்டும் போதாது, நீ அனுபவிப்பாய். நீ உழைத்தாயே, நீ நியாயமாக நடந்தாயே, நீ அயராது ஜெபித்தாயே, அந்த ஜெபங்கள் வீண் போகவில்லை. இன்றைக்கு என் வாக்குத்தத்த நாளாகும். நான் உன் பொருளாதாரத்தை எழுப்புகிறேன். நீ கீழே இருந்தாயா? மேலே வருவாய். நீ பணமின்றி கஷ்டப்பட்டாயா? நிரம்ப ஆசீர்வதிக்கப்படும். நான் கர்த்தர், ஜீரோவிலிருந்தும் ஹீரோவை உருவாக்குகிற தேவன். நீ பணமில்லாமல் இருந்தாலும் நான் உன்னை விலையுயர்ந்தவனாக ஆக்குகிறேன். நீ கடனில் சிக்கியிருந்தாலும் நான் உன் கடனைத் துடைப்பேன். நீ கைப்பற்ற முடியாத நிதி தேவைகளுக்கு ஆவியால் வசதியளிக்கிறேன். நீ கேட்டாயா? நான் கேட்கிறேன். நீ அழுதாயா? நான் பார்த்தேன். நீ பொறுத்திருக்கிறாயா? நான் இன்று பதில் தருகிறேன். நீ உலகத்தினால் மறக்கப்பட்ட பிள்ளையா? ஆனால் நான் உன்னை நினைக்கிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் மூடிய வாயில்கள், மனிதர் மூடின வாயில்கள் திறக்க முடியாதவையாக இருந்தாலும் நான் திறக்கிறேன். என்னால் திறக்க முடியும். நான் திறக்கிறேன்.
உன் முயற்சிகள் வீண் போகவில்லை. உன் பசியும் தாகமும் உழைப்பும் வீண் போகவில்லை. நீ ஒரு நாளும் உன் குடும்பத்தை விட்டு ஓடவில்லை. நீ கடமையாற்றி இருக்கிறாய். நீ தியானித்திருக்கிறாய். நீ என் பெயருக்காக பொறுமை செய்திருக்கிறாய். அதற்கான பரிசு இப்போது. பண வசதியின் வாகனங்கள் உன் வாழ்க்கையை நோக்கி வருகின்றன. நீ கர்த்தருக்குள் பரிசுத்தமாக நடந்திருக்கிறாய். அதனால் உன் வாழ்க்கையில் மறைப்பட்டிருந்த பொருளாதார வழிகள் திறக்கப்படுகின்றன. நீ தரிசிக்கப் போகும் அற்புதங்களுக்காக தயார் செய். நான் கணக்கில் வைக்காமல் கணக்கிற்கு அதிகமாக தருகிறேன். நீ எண்ணியதை விட பெரியது நான் உனக்காக ஒதுக்கியிருக்கிறேன். மகனே, மகளே, உன் சொந்தங்களும் உன்னை விட்டுவிட்டார்கள். உன் நெருங்கியவர்களும் உன் நிலையை புரிந்து கொள்ளவில்லை. நீ சொல்வதற்கு கூட அடங்காமல் இருக்கும் சுமைகள் அவை என் கண்களில் பெருமையாக உள்ளன. நீ நாடியவர்கள் இல்லை. நான் உனக்காக இருந்தேன். நீ புறக்கணிக்கப்பட்டாய். நான் உன்னை தாங்கிக் கொண்டேன். நீ உதவிக்கு அலைந்தாய். நான் பதிலாக வந்தேன். இப்போது நான் சொல்கிறேன், உன் நிலை மாறும். உன் வருமானம் திரும்பும். உன் கடன் அடையும். உன் வாழ்க்கை அமைதியாகும். பணம் என்பது ஒரு கருவி. அதை நானே உருவாக்கினேன். நீ சரியான மனநிலையுடன் இருந்தபோது நான் உனக்கு சொத்து தந்தேன். நீ சரியான நேரத்தில் வந்திருக்கிறாய். இப்போது நான் உன் வாழ்க்கையில் பண வாயில்களைத் திறக்கிறேன். உன்னால் முடிந்ததை செய்தாய். இப்போது என்னால் முடிய வேண்டியது நேரம். புதிய வேலை வாய்ப்புகள், புதிய தொழில் துவக்கம், புதிய வசதிகள், புதிய வங்கிச் சலுகைகள், புதிய கொடைகள், புதிய வாழ்வு உனக்காக. இது சாத்தியமா? ஆம். ஏனெனில் நான் சொல்கிறேன், உன் பணப்பிரச்சனைக்கு முடிவாகும் நாள் வந்துவிட்டது. நீ சத்தியத்திலே நடந்தாய். அதற்கான பரிசு இப்போது. நான் பேசுகிறேன். நான் செய்கிறேன். நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ முன்பிருந்த நிலைக்கு அல்ல, புதிய உயரங்களுக்கு அழைக்கப்படுகிறாய். இது உன் பாக்கியத்தின் தொடக்கம்.